السلام عليك يا يا رسول الله. السلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புத்தளம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் Manbaussaalihaath பெண்கள் அரபு கல்லூரியினால் மலர்ந்திருக்கும் புனித ரபியுல் அவ்வல் மாதத்தை முன்னிட்டு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வியலை சமூகமயப்படுத்தும் நோக்கிலும் கல்லூரி மாணவிகளுக்கு நபிகளாரின் வாழ்வொழுங்கை அறிமுகப்படுத்துவதற்காகவும் ஸீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸவ்துல் மன்பஇய்யாத் ஊடாக இந்நிகழ்ச்சியை ஒளிபரப்புவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு தொடர் நிகழ்ச்சியின் முடிவிலும் வினாக்கள் வினவப்பட்டு சரியான விடைகளை வழங்கும் மாணவிகளுக்கு பெருமதியான பரிசில்களும் வழங்கப்பட உள்ளன. இந்நிகழ்ச்சியை வடிவமைத்து ஒளிபரப்பு செய்வதில் எம்முடன் இணைந்து கொள்கிறார் கல்லூரியின் ஆசிரியர் அஷ் ஷைக் அர்ஷத் (நவவி) ஹசரத் அவர்கள். நபிகளாரின் வாழ்வியலை கற்று எமது வாழ்வொழுங்கை ஒழுங்கமைத்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வின் அருளை பெற்றுக்கொள்வோமாக. ஸீரத்துன் நபி தொடர் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் இஹ்ஸான் (நவவி).
صلوا على الهادي صلوا، يا سعد اللي صل عليه، يا قاصد لما توصلوا أمانة سلم لي عليه، أمانة تسلم لي عليه، أمانة تسلم.
أمانة تسلم.